வெற்றிமணிக்கு 25 வருட வரலாறு என்றால் எங்கள் நட்புக்கும் 25 வருட வரலாறு, அதையும் மிஞ்சியது. என் உண்மையான என் இனிய நண்பனை நான் தான் அழைக்கணும் என்று எண்ணினேன். அவரை தயவு செய்து இந்த மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த அருமையான மாலை பொழுதினிலே அருமையான பாடல்கள், அருமையான கூத்துக்கள் போன்ற பல கோணத்தில் பல நிகழ்ச்சிகள் செம்மையாக, ஒழுங்காக, அழகாக நடந்தன. வெற்றிமணி ஆசிரியனுடைய கடும் உழைப்பினுடைய இந்த உன்னதமான நிலையில்தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடிகிறது. அவர் எந்த விடயத்தை எடுத்தாலும் ஒரு செம்மப்படுத்துகிற அந்த நல்ல எண்ணம், அந்த நல்ல சிந்தனை அவரிடம் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன், பொதுவாகவே நுண்கலை படித்தவர்கள், அதாவது இங்கிலீஷில் ஃபைன் ஆர்ட்ஸ்ன்னு சொல்லுவார்கள், அவர்கள் அந்த அவதானமாக பார்க்கும் குணம். எனவே உதாரணமாக ஒரு சங்கீதம் எடுத்துக்கொண்டால் கூட தா தீ தோ அம், தா தீ தொம் நம். அப்போ அந்த தா தீ அந்த தொம் நம் என்பது சரியான முறையில் அங்கே விழாட்டால் அதனுடைய அந்த நாட்டியமோ அல்லது அதனுடைய சங்கீதத்தினுடைய பிழையான முறையில் அதை வழிப்படுத்தி விட்டுரும். எனவே பொதுவாகவே இந்த கலைத்துறையில் இந்த நுண்கலை என்பது உண்மையிலே ஒரு தாய்ப்பரியமான ஒரு விஷயம். அந்த அம்சம் அந்த கண்ணனிடம் அதிகமாக இருப்பதனால்தான் அவர் எல்லாத்திலையும் ஒரு சிறப்பான முறையிலும் ஒரு செம்மையான முறையிலும் அதில் செயல்படுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அவரும் நானும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முதல் மாணவர்களாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த காலத்தில் கூட நாங்கள் நண்பர்களாக இருந்தோம். இங்கே வந்தும் 25 வருடங்கள் நண்பராக இருந்து இந்த மேடையில் உங்களுடன் உரையாடி கொண்டு இருக்கும்போது உண்மையில் எனது மனம் ஆழமாக மிகவும் கவலையாக இருக்கின்றது. காரணம் என்னென்றால், அது கவலை என்று சொன்னதுக்கு காரணம் என்னென்றால், ஒரு மனதிலே ஒரு தளம் ஏற்படுகிறது என்னென்றால், இவ்வளவு வருடமாக இருந்தும் நாங்கள் ஒன்றாக இருக்கின்றோமே என்ற அந்த எண்ணம் என் மனதிலே ஒலித்து கொண்டிருக்கின்றது. அதாவது வெற்றிமணி ஆசிரியருடைய இந்த வெற்றிமணி 25 வருடங்கள் தாண்டினால் அது ஒரு சாதனை.
ஒரு புவியியல் பார்வையில் பார்க்க வேண்டுமானால் காலநிலை எடுத்துக்கொண்டால் ஒரு 25 வருஷம் 30 வருஷத்துக்கு பின்பு அதனுடைய காலநிலை மாறுவது அதனுடைய விளக்கம். அதுபோல வெற்றிமணி ஆசிரியருடைய 25வது உருடைய ஆண்டு விழாவை நாங்கள் பார்க்கும்போது அதிலே ஒரு மாற்றம்தான். எவ்வாறான மாற்றம்? சாதனை என்ற மாற்றம். அப்ப அந்த சாதனையில் என்ன மாற்றம் என்று மாறாது என்ன காரணம் என்றால், வெற்றிமணி ஆசிரியனுடைய இந்த 25வது வருட இந்த கால் நூற்றாண்டு சாதனை ஒரு காலமும் இன்னொருத்தர் வந்து அதை பிரேக் பண்ண இயலாது, இன்னொருத்தர் அதை வந்து உடைக்க இயலாது. சில சில விளையாட்டுகளிலே அந்த சாதனைகளை முறியடிக்கலாம். ஆனால் இந்த சாதனை யாராலும் முறியடிக்க முடியாது. உதாரணமாக என்னை பற்றி சொல்லலாம். நான் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் போது பேட்மிண்டன் கேப்டனாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நான் தான் முதல் கேப்டன் பண்ணினான். எனவே அதனுடைய ரெக்கார்டை பிரேக் பண்ணிடலாம். அதுக்காக தான் நான் இந்த உதாரணத்தை சொன்னேன். மற்றது இந்த பத்திரிகை அது ஜெர்மனியில் விடுறேன்னு சொன்னால் மிக சிரமம். இது பற்றி எங்களுக்கு அதிக அனுபவங்கள் இருக்கின்றது. காரணம் என்னென்றால் அந்த பத்திரிகை செய்கிறவர்கள் எல்லோரும் ஒரு தனி மனிதர்கள் தான். கண்ணனாக இருக்கலாம், அதாவது வெற்றிமணி ஆசிரியராக அவர். மற்றது அடுத்ததாக நாங்கள் பார்த்தால் அகரம் பத்திரிகை பார்க்கலாம், மண்ணாசிரியருடைய பார்க்கலாம், ஏன் தமிழ் டைமை பார்த்தா கூட எல்லாரும் தனிப்பட்ட ஒரு ஆட்களுடைய செயல்பாடு தான் அது. அது மிகவும் சிரமமான விஷயம். வேலையும் பார்க்க வேணும், பத்திரிகையும் விட வேண்டும். அதோடு அந்த ப்ரூ பார்க்குறன்றது ஒரு பெரிய சிரமமான கஷ்டமான விஷயம். இவ்வாறு பல விஷயங்களை உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். காரணம், அந்த நேரம் நாங்கள் பேச தொடங்கியிருந்தால் நல்லா உங்களுக்கு ஒரு விளக்கமான உரையாக கொடுத்திருக்கலாம். ஆனால் அந்த நிலையில் இப்பொழுது இல்லை. ஒன்று ரெண்டு நிகழ்ச்சியோட நிகழ்ச்சி முடிவடையும் நேரம். ஆனால் ஒன்றை சொல்லி முடிக்கின்றேன். சுப்பிரமணியம் என்றவர் கண்ணன் சொல்லி வேற சிவமானுடைய அப்பா. அவர் அங்கு வெற்றிமணியை அதாவது ஈழத்தில் நடத்தி அதை தொடர முடியாமல் இங்கு அவருடைய அப்பா இறந்து போய்விட்டார். அவர் இங்கு வந்தார். அந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள் ஃபீனிக்ஸ் பறவைகள் என்ன, ஃபீனிக்ஸ் பறவைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து 500 ஆண்டு அளவு வாழும். அது என்ன செய்யும்னு சொன்னால், தான் இறக்கும் போது ஒரு கூடு மாதிரி செய்து அந்த கூட்டுக்குள்ளே போய் இருந்துடும். இருந்து அப்படியே சூரிய வெளிச்சத்தால் அது இறந்துடும். அந்த இறந்த பின்பு அதிலே உள்ள அந்த ஒரு ஒரு ஏதோ ஒரு எச்சத்தில் இருந்து தான் அடுத்த ஃபீனிக்ஸ் குஞ்சு வரும். அப்போ அப்படி அது வந்து தான் அப்படி தொடர்ந்து 500 ஆண்டுகள் அது வாழும். அதுபோல தான் வெற்றிமணி ஆசிரியருடைய அந்த வழியும் அப்படித்தான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏனென்றால் அவருடைய அப்பா இறந்தாலும் பீனிக்ஸ் பறவைகள் எவ்வாறு தொடர்ந்து ஒரு வளர்ச்சியான ஏற்றப்போக்குக்கு போகுதோ அதே போல இந்த பத்திரிகையும் தொடர்ந்து வளர்ச்சியாக போகும் என்று கூடி உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.